இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? நம்ம வள்ளியக்கா வீட்டுக்கு. இங்கே பாருங்க, மாமா இருக்கிறாங்க. அக்காவோட செல்ல புள்ள பார்வதி.
உங்களை யாரும் தெரியல எனக்கு. வாங்க வாங்க வாங்க, உட்காருமா.
இப்போ வள்ளியக்கா வீட்டுக்கு வந்துட்டோம்.
மினரல் வாட்டர் தான் குடிங்க. நம்ம ரெஸ்ட் ரூம் உள்ள இருக்கு. உள்ள அங்கே அந்த பக்கம் உள்ள இருக்கு.
வள்ளி செல்லம், இங்கே கொஞ்சம் பார்க்கவும். ஆ ஓகேவா? வள்ளியக்காவை பார்த்துக்கோங்க.
சார் வாங்க.
போங்க, உள்ள போங்க. ஓ, அக்காவை பாருங்க, சாப்பாடு போடுறதுக்கு ரெடியாக வச்சு வச்சுருக்காங்க. ஓ, எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் பிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. எங்கள் அக்கா தனியாகவே எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஆ சரிப்பா, போயிட்டு வாங்க. Okay okay okay.
அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நமது பயணத்தின் முடிவு நாளில் வந்துள்ளோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பரமத்தி வேலூர் நம்ம அக்கா வள்ளி அக்கா வீட்டில் இன்றைக்கி எல்லோரும் இருக்கோம். அவங்களுடைய அன்புக்காக எல்லோரும் இங்கே வந்திருக்கோம். இன்று இரவு சாப்பிட வந்திருக்கோம். இங்கே அவங்க எவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சப்பாத்தி, இட்லி சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இட்லி, தேங்காய் சட்னி, சப்பாத்தி.
ரொம்ப நன்றி எங்கள் அக்காவுக்கு, வள்ளி அக்காவுக்கு. நம்ம அன்பு சொந்தங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக உட்காந்து உணவு சாப்பிட்றோம்.
சீனிவாசன் சார்.
அக்கா விஸ்வ இருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம். அக்கா, வள்ளி அக்கா, இப்படி பாருங்க. வணக்கம் வணக்கம். ரொம்ப நன்றி எங்கள் அக்காவுக்கு.
Thank you thank you. அப்படியே எங்க பார்வதி காமிங்க மெயினா.
எங்கள் அக்காவுடைய பாருங்க, பார்வதி அவர் அவங்க பேர். ஜம்முன்னு இருக்கார் பாருங்க, சூப்பராக. அம்மா அம்மா, நான் வீடியோ எடுக்கும் கிட்ட வருதும்மா.
பார்வதி அவ பழம் கேட்குறாங்க.
பார்வதியா? இவங்க பேர்
அவன் பேர் வந்து காளையன்.
காளையன். அப்படியே காளையா ஓடோடி வாடா. சரவண அண்ணன் மிஸ் பண்ணிட்டோம் உங்களையும். பழனிவேல் சார் மிஸ் பண்ணிட்டோம். எங்கள் கார்த்திக் சாரை மிஸ் பண்ணிட்டோம். அற்புதமாக இருக்கீங்க. தோட்டம் துறவோட ஜம்முன்னு இருக்காங்க எங்கள் அக்கா. நன்றி, வாழ்க வளமுடன். எல்லோரும் மகிழ்ச்சியாக உண்டு மகிழுறாங்க. எங்கள் அம்மா பத்மாவதி அம்மா உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. எங்கள் சீனிவாசன் சார் அம்மா நமஸ்காரமாக உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம். நன்றி நன்றிம்மா நன்றிம்மா.
வெற்றியோட எங்கே போனாலும்.
நீங்கள் வள்ளி அக்காவுக்கு அம்மாவா?
அம்மா.
எங்கள் வள்ளி அக்காவுடைய அம்மா.
அம்மா.
அதாவது எங்கள் அன்பு மகராசியை பெற்றெடுத்த அன்பு மகராசி, தங்க மகராசி இவங்க. ரொம்ப நன்றிம்மா.
அந்த உயர பெற்றெடுத்ததுக்கு.
ஆமாம், எங்கள் அக்கா.
எங்கே விட்டு விட்டு நாங்கள் அங்கே பாடுற பாடலாம் எங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அது வந்துருக்காங்க ஜாலியாக எல்லாத்தோட. அதை நாங்கள்.
வீட்டுக்கு வந்து நீங்கள் ஆயி மக்கள் மூணு பேர்.
பாருங்க, நாங்கள் எங்கேயோ சென்னையில் பிறந்து இங்கே நாமக்கல்லில் வந்து இதெல்லாம் எல்லாமே இந்த புகழ் எல்லாமே நமது ஆசான் டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் ஐயாவுக்கே சேரும். அதாவது சிதம்பரம் நடராஜர் கோவில், அந்த நடராஜருடைய கட்டவிரலில் மையப்புள்ளியில் தான் அந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. இந்த உலகத்தின் மையப்புள்ளியே நடராஜருடைய பாதத்தில் தான், அந்த கட்டவிரலில் தான் இருக்குன்ற மாதிரி நமது எல்லா சொந்தங்களுக்கும் ஒரு மையப்புள்ளி நமது ஆசான் தான். அவரால் கிடச்ச இந்த உறவுகள் தான் இன்றைக்கி எங்களுக்கு எல்லாமே ஒரு அன்பு சகோதரிகள் சகோதரர்களாக மகிழ்ச்சியான தருணமாக இருக்குது. ரொம்ப நன்றி.
அந்த எல்லாத்துக்கும் வச்சுட்டு உட்காருங்க.
எல்லா புகழும் எங்கள் டாக்டர் ஏபிசி ஐயாவுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கும் ஆண்டாள் தாயாருக்கே சாரும். எங்கள் வள்ளி அக்கா, எங்களுடைய மாமா கூட நாங்கள் நிற்கிறோம் அன்பா ஆசையாக. எங்கள் பாலாஜி சார், மாமா ராஜேஸ்வரி அக்கா வராங்க. எங்கள் அம்மா இருக்காங்க. அம்மா உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
அம்மா வாங்கம்மா, முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்கம்மா, நீங்க முன்னாடி வாங்க.
மீனாட்சி அம்மா. ஐயா மீனாட்சி அம்மா, மீனாட்சி அம்மா.
மீனாட்சி.
ரொம்ப நன்றி. இந்த சொந்தங்கள்லாம் எங்கள் சாராளாக கிடைச்சது தான்.
கண்டிப்பாக.
எல்லாம் எங்கள் டாக்டர் ஏபிசி ஐயாவுக்கு தான் இந்த புகழும் எல்லாமே சேரும். அவர் நீடூழி வாழணும், கோடான கோடி வாழணும் அவர். எல்லா புகழும் எங்கள் டாக்டர் ஏபிசி ஐயாவுக்கே சேரும்.
எங்கள் உயிரை எங்கே கூட்டி வந்தாலும் கூட்டி போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விடுங்கப்பா.
நன்றி நன்றி நன்றி.
அதுதான் எங்களுக்கு கஷ்டம் இது.
எங்கள் உயிரை.